தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கங்கள் 24 கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன. புதிய மின்சக்தி சட்டத்தின் பிரகாரம் நிறுவனங்களை ஸ்தாபிக்கும் போது மின்சார சபை ஊழியர்களுக்கு தற்போது கிடைக்கும் பணம் மற்றும் பணம் அல்லாத சலுகைகளை குறைக்காமை, தற்போதுள்ள 25.06 பில்லியன் ரூபாய் ஓய்வூதிய நிலுவையை உரிய திகதிக்கு முன்னதாக அந்த நிதியத்தில் வைப்பீடு செய்தல், தொழில் சட்டத்தின் கீழ் தொழிற்சங்கங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளையும் உறுதிப்படுத்துவது என்பது அவர்கள் முன்வைத்துள்ள முக்கிய கோரிக்கைகளாகும். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மின்சார சபை தலைமையகத்திற்கு முன்பாக சில தொழிற்சங்கங்கள் இன்று பகல் எதிர்ப்பில் ஈடுபட்டன. சுமார் 1.5 மணித்தியாலம் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை நீடித்தது.
අපි ආණ්ඩුවට කියනවා
இதனை இலகுவாக கருத வேண்டாம் என நாம் அரசாங்கத்திற்கு கூறுகின்றோம். இந்த மறுசீரமைப்பை திருத்துவது உள்ளிட்ட 24 கோரிக்கைகளை முன்வைத்து இம்மாதம் 4ஆம் தேதி நாம் அனுப்பிய கடிதத்திற்கு இன்று வரை அரசாங்கம் பக்கத்திலிருந்து அல்லது அமைச்சிடமிருந்து பதில் கிடைக்கவில்லை. ஆனால் நாம் இந்த மறுசீரமைப்பை எதிர்க்கின்றோம் என, இதனை சீர்குலைக்க முயற்சிக்கின்றோம் என அரசாங்கத்தின் அமைச்சர்கள், அமைச்சரவை பேச்சாளர் ஆகியோர் ஊடகங்களுக்கு கூறுகின்றனர். இது மறுசீரமைப்புக்கு எதிரான போராட்டம் அல்ல. 72 லட்சம் நுகர்வோர் மற்றும் 21,800 மின்சார ஊழியர்களின் எதிர்காலத்திற்கான போராட்டத்தையே நாம் முன்னெடுத்துள்ளோம்.
නිශ්චිත වශයෙන් අපි කියන සටනක් තමයි.
சுகயீன விடுமுறையை பதிவு செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டாலும் மின்சார சபையின் சேவைகள் வழமை போன்று இடம்பெற்றன.
වෘත්තීය සමිති වලින් එහෙම ලොකු දැනුවත් කිරීමක් කරලා නැහැ.
இந்த எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பாக இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் இவ்வாறு கருத்து வெளியிட்டது.
හතරේ රනිල්ලා කාංචනලා ගෙනහල්ලා මේ පනත විදුලි බල මණ්ඩලය කෑලි 12කට කඩලා ඒ වගේම සේවකයෝ 12,000ක් විතර එළියට දාන්න හදපු පනත.
2024ஆம் ஆண்டில் ரணில், கஞ்சன் ஆகியோர் 12 துண்டுகளாக மின்சார சபையை பிரித்து 12,000 ஊழியர்களை வெளியேற்றுவதற்காக சட்டம் கொண்டு வர முயற்சித்தனர்.
ඒ නිසා අපි කිව්වා මේක අපි කිසිසේත්ම කෑලි වලට කෑලි කඩලා විකුණන්න දෙන්නේ නැහැ.
இதனை விற்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை என நாம் கூறினோம். நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடன் அன்று பணி நீக்கம் செய்யப்பட்ட 60 பேர் மீண்டும் பணியில் அமர்த்தப்பட்டனர்.
සේවකයන්ව ආරක්ෂා කරනවා කියලා. ඇත්තටම අපි ආණ්ඩු බලය ගත්තත් එක්කම එදා වැඩ තහනම් වෙච්ච 60 දෙනා දැන් අපේ ආයතනය නැවතත් සේවය පිහිටවලා තියෙනවා.
ரணில் கஞ்சனவினர் 12 துண்டுகளாக பிரித்து விற்பனை செய்ய திட்டமிட்ட சட்டத்திற்கு பதிலாக நாம் 4 அரசு நிறுவனங்களை ஸ்தாபித்துள்ளோம்.
ඒ වගේම තමයි රනිල්ලා කාංචනලා කෑලි 12ට කඩලා විකුණන හදපු පනත අපි රාජ්‍ය සමාගම් 6ක් විදිහට වෙලා නෑ මේ වෙනතුරු.
100% அரசு நிறுவனங்கள். ஊழியர்களுக்கு இதுவரை எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை.
අපි එනකොට පනත සම්මත කරලා තිබුණා. අද ඔය විදුලි බල මණ්ඩලයේ සේවක මහතුරු තේරුම් ගන්න.
நாம் ஆட்சிக்கு வருகை தரும்போது சட்டமூலம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கவில்லை.
ඔක්තෝබර් මාසේ අග වෙනකොට ඒ සේවකයන් අදාළ තැන් වලට යවන්න තිබුණා.
அக்டோபர் மாத இறுதிக்குள் மின்சார சபை ஊழியர்கள் உரிய இடங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்க வேண்டும் என்பதை அவர்கள் இன்று புரிந்து கொள்ள வேண்டும்.
සම්මත වෙලා තිබුණු නීති. අපි දැක්කයි මේ නීතිය අපේ රටේ බලශක්ති ක්ෂේත්‍රයේ ස්වාධිපත්‍යයට බලපෑමක් ඇති කරනවා.
சட்டமே நிறைவேற்றப்பட்டிருந்தது.
නීතිය සම්මත වෙලා ඔක්තෝබර් මාසේ අග වෙනකොට ඒ නීතිය ක්‍රියාත්මක වෙන්න අපි බැඳිලා හිටියේ.
நமது நாட்டின் எரிசக்தி துறையின் தன்னிச்சைக்கு அந்த சட்டம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் கண்டறிந்துள்ளோம்.
හැබැයි අපි ඒක නතර කරලා අපේ රටේ බලශක්ති ක්ෂේත්‍රයේ ස්වාධිපත්‍ය ආරක්ෂා වෙන විදියටත් ආයතන කාර්යක්ෂම කිරීම සඳහා අවශ්‍ය වෙන අලුත් නීතියක් අපි සම්මත කළා.
சட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் அக்டோபர் மாத இறுதிக்குள் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு நாம் உறுதி பூண்டிருந்தோம். எனினும் நாம் அதனை நிறுத்தியிருந்தோம்.
දැන් මම විදුලි බල සේවක මහතුරුන්ගෙන් අහන්නේ, පරණ එක වෙනස් කරපු එක අපරාධයක්.
நமது நாட்டின் எரிசக்தி துறையின் தன்னிச்சையை பாதுகாப்பதற்கும் நிறுவனங்களை மேலும் திறமையாக்குவதற்கும் தேவையான ஒரு புதிய சட்டத்தை நாம் நிறைவேற்றியுள்ளோம்.
ස්ට්‍රයික් කරන්න. පරණ එක වෙනස් කරපු එක තමයි අයිතිවාසිකම් කප්පාදු කිරීම. පරණ එක වෙනස් කරපු එක තමයි සේවක මහතුරුගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන්නේ.
பழைய சட்டமூலத்தை மாற்றியமைத்தமை ஒரு குற்றமா என மின்சார சபை ஊழியர்களிடம் தற்போது நான் கேட்கிறேன்.
වැඩ කවුරුද මේක නීතිය
பழையதை மாற்றியமையினால் உங்களின் உரிமை குறையவில்லை.
නතර කර අලුත් නීතියක් හදලා දුන්නා.
அதனை மாற்றியமையினால் உங்களின் உரிமையை பாதுகாக்கப்பட்டுள்ளது.
සමාගම් කීපයක්
நான் கூறுகிறேன், சட்டப்படி வேலை செய்வது சுகையின விடுமுறை என கூறுங்கள். அவ்வாறு வேலை செய்யுங்கள். அனைவரும் உறக்கத்தில் இருந்துள்ளனர். அக்டோபர் மாதத்தின் நடுப்பகுதியில் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. எனினும் அமுல்படுத்தப்படுவதை நாம் இடைநிறுத்தி இருந்தோம். இடைநிறுத்தி புதிய சட்டத்தை நிறைவேற்றியுள்ளோம்.
පරණ එක වෙනස් කරපු එක අපරාධයක්.
தற்போது சுகவீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான காரணம் என்ன?
ස්ට්‍රයික් කරන්න. පරණ එක වෙනස් කරපු එක තමන්ගේ අයිතිවාසිකම් කප්පාදු කිරීම.
நாம் பல நிறுவனங்களை ஸ்தாபித்து வருகிறோம்.
පරණ එක වෙනස් කරපු එක තමයි සේවක මහතුගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කිරීම.
மேலும் அவற்றில் தமக்கு விரும்பிய நிறுவனங்களை தெரிவு செய்து பணியாற்றுவதற்கான கால அவகாசம் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
නීතිය සම්මත වෙලා තිබුණා.
2 மாத கால அவகாசங்கள் இருக்கின்றன.
නතර කරා. නතර කර අලුත් නීතියක් හදලා දුන්නා.
தமக்கு விரும்பிய நிறுவனங்களை தெரிவு செய்ய முடியும்.
දැන් මොකද ලෙඩ සමාගම් සේවක මහතුරු අපි කාලය දීලා තියෙනවා.
எந்த ஒரு நிறுவனத்தையும் தெரிவு செய்யாமல் தமக்கு விரும்பிய ஒன்றுக்கு செல்வதற்கு தேவையான VRS உடன் தேவையான 9 லட்சம் ரூபாய் முதல் 50 லட்சம் ரூபாய் வரை இழப்பீட்டுத் தொகையை கையளிப்பதற்கும் நாம் தீர்மானித்துள்ளோம்.
ඒ සමාගම තමන් කැමති සමාගම තෝරාගන්න. මාස දෙක කාලයක් තියෙනවා. තමන් කැමති සමාගම තෝරාගන්න පුළුවන්. තමන් කිසි සමාගමකට යන්න කැමති නැත්නම් තමන්ට යන්න පුළුවන්. ඒකට අපි අවශ්‍ය වෙන VRS එක අවශ්‍ය අපි මුදල් ලක්ෂ 9 ඉඳන් ලක්ෂ 50 දක්වා
அவ்வாறே பணிபுரிய வேண்டும். அதனை எவராலும் தடுக்க முடியாது. வலுசக்திக்கான ஒதுக்கீடுகளை குறைப்பதற்கான எதிர்பார்ப்பொன்று எம்மிடையே காணப்படுகிறது.
එහෙම වැඩ කරනවා. අපි අපේක්ෂාවක් තියෙනවා මේ බලශක්තිය සඳහා පිරිවැය අඩු කරගන්න ඕන.
அதனை விடுத்து எம்மால் பயணிக்க இயலாது.
ඒක අපේ අපේක්ෂාව. එහෙම නැතුව යන්න බෑ අපිට.